வந்து மாற்றக்கூடாதுங்க அனைவருக்கும் வணக்கம் மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கும் உணவு சாப்பிட்ருப்பாங்க நான் சாப்பிடல அதனால தான் முதல்ல பேச ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு எனக்கு வந்து தியாகராஜன் சார் வந்து பல வருஷம் அதாவது நான் காலேஜ் டேஸில் இருந்து இருக்கேன் அதுக்கப்புறம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆனேன் அதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்றது தெரிஞ்சு எனக்கு அவர் மேலே ஒரு ஒரு ஈடுபாடு இருந்தது அதுக்கப்புறம் நிறைய முறைகள் வந்து அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன் நடித்து அப்புறம் தயாரித்து அது மாதிரி என்னுடைய படங்கள்லாம் அவர் பார்த்துருப்பார் அப்படி தான் பழக்கம் இருந்தது தவிர நேரடி பழக்கங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தா அலோ ஹாய் அப்படின்றது தான் இருந்தது பட் இந்த படத்தில் வந்து என்னை கூப்பிட்ட சரி சார் அந்த படம் பார்க்கலாமான் என்ன நான் அதுக்கப்புறமா நான் அப்புறம் தான் பார்த்தேன் அந்த படம் என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பிரமாதமான படம் அது ரொம்ப சாதாரணமாக எடுத்தாவே அந்த படம் ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு படம் ஆனால் மெனக்கட்டு வந்து அந்த படத்துக்காக உழைத்த உழைப்பு செய்த செலவு ஆர்டிஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ண கூப்பிடுற நிறைய அதாவது எதுலேயுமே காம்ப்ரமைஸ் ஆகாமல் எந்த சின்ன சின்ன ரோலுக்கு கூட நல்ல பெரிய ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரவி யாதவ் எல்லாம் வந்து இருந்து வர வச்சு ஒவ்வொரு ஷார்ட் அப்படியே லட்டு மாதிரி இருந்தது அவருடைய ஷர்ட் எல்லாம் அங்கே மானிட்டரில் பார்க்கும்போதே மானிட்ரு கூட நாங்கள்லாம் வந்து முதல்லலாம் நாங்கள் மானிட்டரே பார்த்தது கிடையாது அதுக்கப்புறமா வந்து இப்போ மானிட்டர் இந்த சைஸ் இருக்குன்னா அவருக்கு இவ்வளோ பெரிய சைஸ் மானிட்டர் தேவராஜ் சார் அது உட்காந்து ஒரு பாஸ் மாதிரி பா அந்த மானிட்டரில் பார்க்கும்போது ஷார்ட்ஸை பற்றி தெரிஞ்சது ஃபுல்லாக அவருடைய இன்வால்மெண்ட்டு இப்போ நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் பிரசாந்துக்கு வந்து இது ஐம்பதாவது படன்றது எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் நூறை தொட வேண்டும் பிரசாந்த் கண்டிப்பாக அவர் தொடருவார் என்னன்னா அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டு மாதிரி இருந்தாலும் குழந்த மனசு அதாவது அந்த பிரசாந்த் கோல்டன் டவர்னா கோல்டன் டவரா கோல்டன் டவர் அந்த டவர் பக்கத்தில் என்ன நிற்க வச்சா அப்போ கூட அது நம்மளுது அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட அவர்கிட்ட இருக்காது அப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஆர்டிஸ்டு நாங்கள் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸில் வந்து நாங்கள் பார்த்துப்போம் ரொம்ப க்ளோஸாக அவர் பழகுவார் எல்லாருமே அது வந்து நாங்கள் நம்ம எல்லாம் ஒன்றா வந்த பீரியட் ஆக்சுவலாக நீங்கள் நைன்டி நைன்டிஸு பட் நீங்கள் நைன்டி ஃபோராக போல நைன்டி நைன்டீஸ்லே ஆமாம் நான் வந்து பெரியாத புதிர் பண்ணும்போது அவர் பக்கத்து காம்பவுண்டு தான் அந்த இது அன்பாலய பார்க்க சார் நான் இங்கே நாலு படம் பண்ணிவிட்டு அன்பாலய பார்க்கர் சாருக்கு அஞ்சாவது படம் பண்ணுறேன் கொண்டாட்டுகாட்சி ஸோ அதுக்குள்ளே அவர் பெரிய ஸ்டார் ஆகிட்டார் அவர்கிட்ட டேட்ஸ் இல்லை யார் அதே அன்பாலேயா பிரபாக யாருக்கு ஸோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் இந்த ஃபாரின்கெல்லாம் போகும்போது யார் ஆர்டிஸ்ட் இருக்காங்களோ இல்லையே முதல்ல பிரசாந்தை கூப்பிடணுவாங்க ஏன்னா அப்படி ஒரு நாட்டி பார்த்தாருன்னா அது அப்படியே ஆடுவார் அந்த மாதிரி ஒரு ஒரு டேலண்ட அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது வந்து மோகன் சார் மோகன் வைத்தியாச்சார கூட இருக்கலாம் ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஆமா ஆமாங்க ஆமன் சொன்னப்பா சந்தோஷப்பட்டோம் எல்லாரையும் சந்தோஷப்பட்ட ஆமா ஆமா அவருடைய ஸ்டூடெண்ட்டை பாருங்க சோ இந்த படத்தை இன்னும் நான் எனக்கு ஃபுல்லா காமிக்கலாம் டப்பிங்ல தான் நான் பார்த்தேன் பட் அங்கே எடுக்கும் போதெல்லாம் பார்த்தேன் சிம்ரன் அந்த யோகி பாபு ஊர்வசி மேடம் அது ஒரு ராட்சசி ஊர்வசின்னு பேருக்கு போது ராட்சசின்னு வச்சிருக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு பட் வனிதா இவங்க ஹீரோயினோடலாம் எனக்கு காம்பினேஷன் இல்லை பட் இருந்தாலும் வந்து அந்த முத ஹிந்தி படம் பார்த்ததுனால நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் சீக்கிரம் எனக்கு படம் காமிங்க சார் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது ஏன்னால் அது கண்டிப்பாக பிரம்மாண்டமாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும் ஒரு அருமையான படம் யாருமே வந்து அந்த படத்தை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு போனவொடனே மறந்துடும் மாதிரி இல்லாமல் அவர் மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படி தான் இருந்தது அந்த ஹிந்தி படமும் ஸோ இதுவும் அப்படியே இருக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன் அந்த மாதிரி இருக்கணும் பெரிய பெரிய வெற்றி அடையணும் இந்த சாங் ரொம்ப சூப்பராக இருக்குது சார் மொதல் வாட்டி கேட்கும்போதே வந்து மைண்டில் வந்து நிற்கிது சந்தோஷ் அவருடைய பாடல் வந்து அனிருத்து பாடி ரொம்ப நல்லா இருக்குது பாடல்கள் மட்டுமல்ல படமும் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் அல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்